என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்துவிட்டது என்று முடங்கி அமர்ந்து கொண்டிருக்கின்றாய். இனி செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று நீயே முடிவெடுத்து விட்டாய். எல்லா முடிவுகளும் நீ எடுப்பாய் என்றால் நான் இங்கு எதற்கு? உனக்கு எதிராக நடக்கும் அனைத்து சதிகளை எண்ணி மலைத்துப் போய் நிற்கின்றாய். இந்த ஆட்டங்களையெல்லாம் நடத்தி வைப்பவன் உன்னுடைய அப்பா என்பதை மறந்து விட்டாய். ஒன்றை மட்டும் நன்றாக புரிந்து கொள். சதிகளையும் சூழ்ச்சிகளையும் செய்பவர்கள் மனிதர்களாவர். ஆனால் அதனுடைய முடிவோ கடவுளின் கையில் இருக்கின்றது. எந்த முடிவையும் எந்த நேரத்திலும் மாற்றுவது இறையாண்மை. இப்பொழுதும் கூறுகின்றேன், நீ பயப்படும் அளவிற்கோ வருந்தும் அளவிற்கோ உன்னுடைய வாழ்க்கையில் அப்படி ஒன்றும் நடந்துவிடவில்லை. எதுவும் முடிந்துவிடவும் இல்லை. எத்தனையோ விதமான மனிதர்களையும் எத்தனையோ விதமான ஆட்டங்களையும் நான் பார்த்திருக்கின்றேன். சற்று பொறுமையாக காத்திரு. கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் இங்கு நிறைய உண்டு. கெட்டவர்கள் வாழ்க்கையில் நன்றாக வாழ்வதை போன்று தெரியலாம். ஆனால் நல்லவர்களின் வாழ்க்கையை அவர்களால் தட்டி பறிக்க முடியாது. இறுதியில் நல்லவர்களே வெற்றி பெறுவர். நீ என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டு என்னையே நினைத்துக் கொண்டிருக்கும் என்னுடைய செல்ல பிள்ளை, உன்னுடைய வாழ்க்கையை என் கண்முன்னே யாரேனும் பறிக்க முயற்சித்தால் அதை நான் பார்த்து கொண்டு சும்மா இருப்பேனா? நீ என்று உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் என்னிடம் சொல்லி அழுதாயோ அன்றே உன்னுடைய வாழ்க்கைக்கான விடைகளை நான் அவ்வப்போது உனக்கு தெரியப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றேன். மனதை அலைப்பாய விடாமல் என்னுடைய நாமத்தையே சொல்லிக் கொண்டிரு. அப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய பதில்கள் உனக்கு புரிய வரும். என்னுடைய இந்த வார்த்தைகளை நீ முழுமையாக நம்பினாய் ஆனால் மனிதர்களுடைய இந்த சிறிய சிறிய ஆட்டங்களைக் கண்டு என்றும் அஞ்சாதே, அதை கண்டு கவலைப்படாதே. எல்லாவற்றையும் என்னுடைய அப்பா பார்த்துக் கொள்வார். அனைத்து சதிகளையும் என்னுடைய அப்பா அழித்து விடுவார் என்கின்ற நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் உனக்கு எதிரான ஆட்டங்கள் அனைத்தும் உனக்கு மட்டுமே எதிரான ஆட்டங்கள் அல்ல, அவை எனக்கும் எதிரானவையே. என்னை சரணடைந்த பிறகு நீயும் நானும் வேறென்று உனக்கு யார் சொன்னது? உன்னுடைய வாழ்வில் நான் நுழைந்த பிறகு, என்னிடம் நீ சரணடைந்த பிறகு நீயும் நானும் என்றுமே ஒன்றே. என்னை தஞ்சமடைந்த உன்னை என்றுமே நான் நிர்கதியாக தவிக்க விடமாட்டேன், ஒருபோதும் கைவிடவும் மாட்டேன். உன்னுடைய நம்பிக்கைகள் என்றுமே வீண் போகாது. உன்னுடன் நிற்பது உன்னுடைய அப்பா எம்பெருமான் ஏழுமலையான் ஆவேன்.
அதன் பிறகு உனக்கு எதிரில் யார் இருக்கிறார் என்பதை பற்றிய கவலைகள் தேவையற்றது. உன்னுடைய வாழ்க்கையில் எது நடந்தாலும் அதற்கான பொறுப்பு நானே. கஷ்டங்களை கொடுக்க தெரிந்த எனக்கு சந்தோஷங்களை கொடுக்க தெரியாதா என்ன? என்னுடைய வேலைகளை பொறுத்திருந்து பார். அனைத்தையும் உனக்கு சாதகமாக இறுதியில் மாற்றுவேன். என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் முழு மனதோடு சரணடைந்து விடு. உன்னுடைய பொறுப்பை நான் சுமப்பேன். உன்னுடைய கண்ணீரை நான் துடைப்பதை நீ அப்போது உணர்ந்து கொள்வாய். உனக்கான புதிய வழிகளையும் உனக்கு நான் உருவாக்கித் தருவேன். எனதிந்த வார்த்தைகளில் நம்பிக்கை இருந்தால் மகிழ்ச்சியோடு இரு. நன் மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, உனக்கான அன்பை அளவில்லாமல் தருவதற்கு உன் தந்தை நான் இருக்கின்றேன். அதனால் வேறு யாரிடமும் சென்று அன்பிற்காகவும் பாசத்திற்காகவும் ஏங்காதே. ஏனென்றால் சுயநலம் கொண்ட சில பேர் உன் அன்பை தன்னுடைய சுயநலத்துக்காக பயன்படுத்திக் கொள்வர். நீ கண்ணீர் விட்டதும் வேதனைப்பட்டதும் எனக்கு நன்றாக தெரியும். நீ கண்ணீர் விடும்போது என் மனம் வேதனைப்படுவது உனக்கு தெரியுமா தெரியாதா செல்லமே? எனக்கு என் பிள்ளையான நீ மிகவும் முக்கியம். அதற்காகத்தான் மீண்டும் மீண்டும் உன் வழியில் வந்து உனக்கு நான் இருக்கிறேன் என்று தானாகவே வந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உனக்கு உதவிகளை செய்ய நான் துடித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே ஒரு அகந்தையோடு தான் இருக்கின்றார்கள். எப்போதுமே தான் தான் என்று பேசிக்கொண்டு அவர்களை மட்டுமே நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் உன் நிம்மதியே போய்விட்டதென்று எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் உன்னை கஷ்டப்படுத்தி உன் உணர்வுகளை அடைத்து வைத்து வார்த்தைகளால் கொடுமைப்படுத்தி உன் மனதை நோகடிப்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ கவலைப்படாதே. அவர்களின் அகந்தையை நான் அடக்கி விடுவேன். உன் அழுகுரலுக்கு சமமான வருத்தத்தை அவர்களுக்கு கொடுத்து அவர்களின் தொண்டையை அடைத்து அந்த வலியை அவர்களையும் உணர வைப்பேன். உனக்கு பாதுகாப்பாக நான் என்றும் உன்னுடனே இருப்பேன். பொம்மலாட்டக்காரர்கள் எப்படி பொம்மையை தன் கைகளில் வைத்து கையாளுகின்றார்களோ அதே போலத்தான் நானும் உன்னை கையாளுகின்றேன். நீ நினைத்ததையும் நான் உனக்கு கொடுத்த வாக்கையும் நான் நிறைவேற்றி தரப்போகின்றேன். என்னுடைய நாமத்தை உச்சரி, உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உன் வாழ்க்கையில் துன்பம் வரலாம், ஆனால் அது உன் வாழ்க்கையில் நிரந்தரமல்ல. அந்த துன்பத்தை நிச்சயமாக உன் வாழ்க்கையிலிருந்து நான் நீக்கி விடுவேன். அப்பா, என் வாழ்க்கை கஷ்டங்கள் நிறைந்ததாக இருக்கின்றது.
போராட்டமே என் வாழ்க்கையாக இருக்கின்றது என்று கலங்குகிறாய். அந்த போராட்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்துவிட்டது. உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகப் போகின்றது. கலங்காதே என் கண்மணி. இனி உன் வாழ்க்கையில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். நிச்சயம் உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருப்பேன். நீ விரும்பிய அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன்னை சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். இது உன் அப்பாவின் கடமை. என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். நல்லதே நினைக்கும் உனக்கு நல்லதை மட்டுமே நான் கொடுப்பேன். நம்பி என் அன்பு குழந்தையே, என் செல்ல பிள்ளையான உன்னை சந்திக்கவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். சரி, எதற்காக நீ தேவையில்லாமல் இவ்வளவு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ இந்த நிலையில் இருப்பதும் உன்னை இப்படி செயல்பட வைப்பதும் ஏதோ ஒரு காரணத்திற்காக என்பதை முதலில் நீ புரிந்து கொள். காரண காரியங்கள் இல்லாமல் விளைவுகள் ஏதுமில்லை. என் மீது நம்பிக்கை வை. செயலும் நானே, விளைவுகளும் நானே. உறுதியான நம்பிக்கையோடு நீ நடப்பாயானால் இருட்டில் நடந்தாலும் இமயம் வரை செல்லலாம். எந்த முடிவை எடுப்பதானாலும் துணிந்து எடு. துன்பம் வந்தால் நான் துரத்தி அடிப்பேன். எண்ணம்தான் வாழ்க்கை. எண்ணங்களை எப்போதும் உயர்வாக வைத்துக்கொள். எண்ணங்கள் எப்போதும் வான் நோக்கியே இருக்க வேண்டும். எண்ணங்கள் எப்போதும் வலிமையாகவே இருக்க வேண்டும். இன்று நீ எது நடக்கும் என்று நம்புகிறாயோ அது நாளை நிச்சயம் நடக்கும். மனதளவில் தைரியமாக இரு. உனக்கு உதவி தேவைப்படும் போது என்னிடமிருந்து நிச்சயம் உனக்கு உதவி கிடைக்கும். உன்னை எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் எவரிடமும் கையேந்த விடமாட்டேன். உன் கவலைகள் அனைத்தும் மகிழ்ச்சியானதாக மாறும் காலம் இது. நீ எதிர்பார்க்காத நேரத்தில்தான் வாழ்க்கை உனக்கு பல ஆச்சரியங்களை கொண்டு வரும். உன் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் குணமாகிவிடும். உன் கடன் தொல்லைகள் அனைத்தும் சரியாகிவிடும். நீ கடந்து வந்த முட்கள் நிறைந்த பாதை முடிவுக்கு வந்துவிட்டது. இனி நீ ஆனந்தமாக பூஞ்சோலையில் நடப்பாய். இனி வண்ணமயமாக உன் வாழ்க்கை மாறப்போகின்றது. வசந்தமான எதிர்காலம் உனக்காக காத்துக் கொண்டிருக்கின்றது. என் பார்வையினால் நீ காக்கப்படுவாய். உன் நிலைமையை மாற்றி உன்னை உயர்த்தப் போகின்றேன். இன்று மலர்ந்த மலரைப் போல மலர்ந்த முகத்துடன் நீ என்றும் இருப்பாய்.
மன அமைதியையும் சாந்தியையும் உன் மனதில் நிறையச் செய்வேன். இன்று முதல் சந்தோஷமான வாழ்வில் நீ அடியெடுத்து வைப்பாய். முட்களை விடுத்து பூக்களை ஏந்திக்கொள் என் செல்லமே. உன்னோடு உனக்கு நிழலாக என்றும் நான் இருப்பேன். இனிவரும் சில நாட்களுக்குத்தான் உன் துன்பங்கள் எல்லாம். மன வலிமையை அதிகரிக்க என்னை தியானித்து வா. அது உனக்கு பொறுமை, அமைதி, வலிமை இவை அனைத்தையும் அளிக்கும். இன்னும் கொஞ்ச காலம் காத்திரு. கூடிய விரைவில் உன் வாழ்வில் நல்ல மாற்றங்களை உணர்வாய். நிச்சயம் நீ நினைத்தபடி உன் வாழ்க்கை அமையும்.